ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் இயேசுவின் பொற்பாதங்களை கண்டுகொண்ட அடியான் POPE FRANCIS இன் இறுதி மூச்சு போன்று சினோடல் பதினாறு எனக்கு தென்படுகிறது. ஏனெனில் அது அவரின் இறுதி மூச்சு மாத்திரமல்ல, அது நமக்கும் இறுதி மூச்சு, நம் திரு அவைக்கும் உறுதி மூச்சு, அந்த திரு அவையின் அத்தனை அமைப்புகளுக்கும் உறுதி மூச்சு. ஏன் இந்த மண், இந்த மண்ணின் மாயைகள், அரசுகள், சக்திகளின் இறுதி மூச்சாயும் இருக்கலாம். அவ்வகையான ஒரு பிரலாப பயம் பயத்தை அந்த கடிதம் நமக்கு நினைவூட்டுகிறது. கலிலேய கரையிலே அந்த வள்ளத்தில் ஏறுகின்ற பதினொருவரின் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களின் நிலையானது வள்ளம் எங்கு போகும் என்று தெரியாமல் வழி தூண்டு அழைக்கிற ஒரு பயங்கர நிலையாகும். அது ஒரு குழப்ப நிலைன்னு சொல்லலாம். இந்தியாவுக்கு தோமா புறப்படுகிறார். இஸ்பானியான்னு சொல்லப்படுகிற உலகின் எல்லைகளுக்கு யாகப்பன் புறப்படுகிறான். அப்படி ஒவ்வொரு அப்போஸ்தலர்களும் புறப்படுகிறார். பவுல் புறப்படுகிறது பயங்கரமான கடல் பிரயாணங்களுக்கு. அவனுக்கு எங்கே போகிறான்னு தெரியாது, போகிறான். பேதுரு வழிக்கிடுகிறார் ரோமாபுரிக்கு. இப்படியான குழப்ப நிலைகளுக்குள் இருந்து ஆரம்பிக்கிற இந்த பெரிய பயணம் ஆண்டாண்டு காலமாக முன்னேறுகிறது, பின்னடைகிறது. முதல் ஐந்து நூற்றாண்டுகளிலே அது மூன்று நூற்றாண்டுகளுக்கு பெருங்கலாவணைகளை சந்திக்கிறது. அது நிலை சுரங்கங்களில்தான் வாழ்க்கை அதற்கு. அதன் பிறகு வருகிற மிலேச்சர் படையெடுப்புகளிலே கட்டி எழுப்பப்பட்ட கொஞ்சமும் தரமட்டமாகிவிட்டதே. அதன் பின் வருகிறது தான் எங்களுடைய இதோ ஆண்டவருடைய திருச்சிலுவை, சத்துருக்களே ஓடிவிடுங்கள் என்று கர்ச்சிக்கிற ஆசீர்வாதப்பரின் அந்த பிரபலியமான செபம். ஏனெனில் யூதாவின் சிங்கம் எங்கள் இரட்சகராகிய ஆண்டவர் வெற்றி கொண்டால் அல்லேலூயா என்ற கீதத்திலே முழங்குகின்ற பெரிய ஒளிப்பதவில் முன்னேறுகிற கொழும்பியன் புனித பேட்ரிக், ஐரிஷ் மிஷனரிஸ், அதன் பின் வருகிற ஸ்லாவியர்களின் மனமாட்டம், ரூசியர்களின் மனமாட்டம், போலாந்தின் மனமாட்டம், அது அப்படியே ஓடிவிட எழும்புகிற பதினாறாம் நூற்றாண்டின் லத்தீன் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, அதன் பின் வருகிற ஆசிய மனமாற்றங்கள், கண்டங்களின் மனமாற்றங்கள் வந்து முட்டி மோதி முடிவடைந்து விட்டன. இதன் இறுதி மூச்சே சினோடால். சினோடலுக்கு அப்பாலே நகர்கிறதற்கு இடமில்லை. ஆகையினால்தான் ஐந்து பிரிவுகளாக பிரித்தவர். ஐந்தாவது பிரிவிலே அதை எப்படி முடிக்கிறதென்றோ தொடக்கிறதென்றோ தெரியாமல் சொல்லுகிறார், கடைசி வலைவீச்சென்று. கடைசி வலைவீச்சென்றால் எல்லாரும் அள்ள வேண்டிய நிலை என்று பிரான்சிஸ் சொல்லுகிறார் எங்களுக்கு. அந்த பழைய வலைவீச்சுகள் சரி வராது. அது இருந்த மானிடர்களை, மனம் திரும்பிய மானிடர்களை புதுப்பிக்கிற வலைவீச்சா. இது மனம் திரும்பாது, இறுதி மட்டும் நற்செய்தியை கேட்காத காதுகளுக்கு வருகின்ற எல்லா மதங்களையும் இழு இழுத்து அறைகூவு, எல்லா கலாச்சாரங்களையும் இழுத்து அறைகூவு, எல்லா மனிதர்களையும் நாஸ்திகர்களோ அல்லது ஆஸ்திகர்களோ அவர்கள் எல்லோரையும் இழுத்து சித்தர்கள் போன்று மனமாற்று என்று அறைகூவுகிறார். என்ன பயங்கரமான அறைகூவல் திருச்சபையில் இருக்கிறவர்களுக்கு. திருச்சபையில் இருக்கிறவர்கள் நல்லா தூங்க தொடங்கி விட்டார். ரெண்டாயிரம் ஆண்டு முடிந்து தான் இனி ஆண்டவர் வருவாரோ என்ற கேள்வி கூட அவர்களுக்கு எழு எழும்பவில்லை. ரெண்டாயிரம் ஆண்டு முடிவு, இறுதி மூச்சு. பிரான்சிஸ் சொல்லுது, நான் கடிதமே எழுத மாட்டேன். அவர் எழுதின ஆறு கடிதங்களுக்குள்ளே கடைசி திருஇருதய ஆண்டவருக்கு எங்கள் மனுக்குலத்தை ஒப்பு கொடுப்போம். முனியாளில் தொடங்குகின்ற மார்கரெட் மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட ரகசியம் இங்கே இன்னும் துளை ஓடி கிண்டி இறுதி மட்டும் உங்களுக்காக பாடுபட்ட அன்பு செய்த இறுதி மட்டும் வியர்த்து இரத்தத்தை கொட்டிய இருதயம் இதோண்டு துடிக்கிறதை காட்டும். கார்டியாக் யூனிட்டில் பார்த்தா கூட அப்படி ஆண்டவற்றை இருதயம் துடிக்கிற மாதிரி தெரியாது எங்களுக்கு. ஆனால் அதுதான் உண்மை. கடைசி துடிப்பு, கடைசி விறுவிறுப்பான ஒரு செய்தி. அந்த செய்தியோடு தான் சினோடல் சொல்லுதே, எல்லாம் முடிந்து விட்டது, கடைசி இழுங்கோ அப்படின்னு சொன்னால் தேவதாய் சொன்னால் பற்றிமாவிலே பற்றிமாவிலே ரெண்டு சின்ன பிள்ளைகளுக்கு எல்லா ரகசியத்தை கொட்டினால்ன்று தான் பலர் நினைப்பு. அதுகள் இருபதாம் ஆண்டோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டோடு சேர்த்து போயிட்டுதார். ஆனால் ஒருவள் இருக்கிறாள் தொண்ணூறு வயது மட்டும், லுசியா. அவளை பார்த்தா எங்களுக்கும் பயம், திருச்சபைக்கும் பயம். அதான் ரெண்டாம் ஜோன் போல் பெரிய கவனமாகத்தான் அவளை அணுகிறார். மூன்றாம் ரகசியம் என்ன பற்றிமாவின் அவள் சொல்லி விடுகிறாள். ஆனால் அவருக்கு அதை திருப்பி எங்களுக்கு சொல்ல முடியாமல் இருக்கிறது. எந்த பாப்புரைகளுக்குமே சொல்ல முடியாது. அந்த ரகசியம்தான் இந்த கடைசி இழுவை. இதுக்கு பிறகு திருச்சி அவை என்ற வள்ளம் நகராது, அங்கு வலை வீசப்படாது, அங்கு காலம் கொடுபடாது. காலங்களின் முடிவு, இறுதி காலங்கள். இறுதி காலங்கள்னால் அது பெரிய ஒரு பயங்கரமான வார்த்தைகளோ. காலம் என்றதை ஒவ்வொரு செத்த வீட்லேயும் கா காலம் போய்விட்டதண்ட மாதிரியெல்லாம் அவன் அந்த உண்மையான காலம் இனித்தான் வரப்போகுது, இந்த இறுதி காலம். அதுக்கு அங்கால பிரபஞ்சத்தின் நட்சத்திரங்கள் அசையாதே, இந்த பிரபஞ்சத்தின் பூ கோள்கள் ஓடாதே, அப்படியே ஸ்தம்பித்து குவாண்டம் ஃபிசிக்ஸ் சொல்கிற மாதிரி சும்மா ஒரு வெறும் கண் மூடி ஓட்டமாக இருக்கும். அவர் வருவார். இந்த பயங்கர கடிதத்துக்குள்ளே இருந்து கொண்டு திருச்சபை நகைக்கிறதும் இழிக்கிறதுமாக இருக்கிறது. ஆகையினால்தான் செகண்ட் சாப்டருக்கு எங்கால ஒருதனும் வாசிக்க மாட்டேங்கிறானே, ஒரு சுவாமியும் வாசிக்க மாட்டேங்கிறான், ஒரு விஸ்வாண்டரும் வாசிக்க மாட்டேன், ஒரு சித்தரும் வாசிக்காள். ஏன்னா அப்படியே வெட்டு விழுகுது. முதலாம் அதையும் வாசிப்பாங்க. ஏன்னா எங்கிட்ட எங்களை போன சாதாரண இல்லறத்தை மக்களுக்கு, ஏழை எளியதுகள், தள்ளிவிடப்பட்டதுகள், ஊரங்கடப்பட் ஊரங்கடப்பட்டதுகள், திருச்சபையில் உழைக்காததுகள். திருச்சபையால் ஒரு வாயும் அது வேறு வாயும் அதுக்கு கிடையாது. அதுக்கு என்னத்தை பார்க்குது? அவருடைய பிரகாசமான காயம்பட்ட கால்களையும் கையையும் பார்த்து கொண்டு எப்போ வருவாருன்னு பார்த்து கொண்டு இருக்கிற கண்களுக்காக முதலாம் அத்தியாயம் எழுதப்பட்டது. ரெண்டாம் அத்தியாயம் ஆச்சு நித்திர கொள்றவனுக்கு தூங்காதே தம்பி தூங்காதே என்று சொன்னால் அது இதுதான். இந்த இந்த அந்த ஆங்கில நடைமுறைவன் கிளரிக்கல் டொமெண்டில் எழுதி விட்டுட்டான் அந்த கடிதத்தில், அதை டிரான்ஸ்லேட் பண்ணிடலாது. அப்படியே அந்த அமைப்பிலே அவங்க உறங்கிட்டாங்க. பெரிய பெரிய தொப்பிகளோட, சின்ன சின்ன தொப்பிகளோட, சின்ன சின்ன சப்பாத்துகளோடையும் அவன் உறங்கிட்டான். அப்போ அவர் கடைசியாக வந்து காலால் உறங்குறவன்ற தலையை ஒரு அமர்த்திக்கலாம் அவன் ஒளிச்சல்வான்.